ஹல்லேலூயா. எல்லாரும் நல்லா ஹாப்பியாக இருக்கீங்க போல இருக்கே. நிறைய ஸ்கிட்டெல்லாம் நீங்கள் இப்போ பண்ணீங்க. அது எல்லா கான்செப்டும் நல்லா தான் இருக்கு. ஆனால் கடைசியில் எப்படி வந்துச்சு? ஜெபம் இல்லை? எல்லாத்துலேயுமே என்ன செய்யுங்க, எல்லா கான்செப்ட்லேயும் நீங்கள் நாடகம் பண்ணீங்க, நல்லா இருந்துச்சு. எனக்குமே இது வந்து ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்னென்னா அந்த நிகழ்வுகள்லாம் ஆஃப்டர்நூனோட முடிஞ்சிடும். ஆனால் மத்தியானத்துக்கு பிறகு நீங்கள்லாம் இப்போ வந்து கலை நிகழ்ச்சிகள் பண்ணி நானும் உட்காந்து நல்லா பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் நிறைய கதைகள் இல்லை, எல்லாம் ஒரு ஒரு கான்செப்ட் வந்து முதல்ல பேசுனாங்க. அது ரொம்ப நல்ல காமெடியாகவும் இருந்துச்சு, ஆனால் அதில் ஒரு கருத்தும் இருந்தது. அதுக்கு பிறகு இந்த தண்ணி வர்றது அதை மாதிரி. ஆமாம். அப்புறம் எல்லாத்துலேயும் இப்போ லாஸ்ட்டில் அந்த ஒரு திருமண சம்பந்தமான கதைகள் இல்லையா, கல்யாணத்துக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மா ஃபேமிலியை பற்றி இப்படி ஒரு ஒரு நாடகமும் நான் பார்த்துட்டு லாஸ்ட்டில் வந்து எப்படி முடிச்சிருக்கீங்கன்னா, எப்படி ஜெபம் பண்ணணும் இல்லை. உண்மையாக நாங்கள்லாம் விலையேறப்பெற்ற முத்துகள். உண்மையிலே நீங்கள் நாங்கள்லாம் நான்லாம் அதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள்லாம் தான் ஜெம்ஸ். அல்லேலூயா. விலையேறப்பெற்ற குணசாலியான பெண்ணை கண்டுபிடிப்பவர் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் இல்லையா விலையேற உயர்ந்தது. ஆ எப்படி முத்துக்களை இப்போ உண்மையிலே அப்படிதான். இந்த குணசாலியான பெண்ணை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான். என்ன முன்னாடியெல்லாம் வந்து ஏதோ ஒரு பொண்ணு தான் தப்பாக இருப்பாங்க. என்ன இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது ஒரு பொண்ணை கூட முத்துன்னு எடுக்கிறதுக்கு ரொம்ப நம்ம கஷ்டமாக தான் இருக்குது. என்ன அந்த காலத்து பெண்கள் இருந்த அந்த ஒரு ப்ரேயர் லைஃப் அப்படி. இப்போ பிள்ளைங்க கொஞ்சம் இடரல்கள் தான் அவங்களுடைய வாழ்க்கையில், அவங்க ஸ்டடீஸு அந்த மாதிரி நிறைய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்க என்னென்னா கொஞ்சம் ப்ரேயர் லைஃப்பில் கொஞ்சம் என்ன ஆகிடுறாங்கன்னா ஒரு ட்ராபேக் இருந்துட்டு தான் இருக்குது. அப்படி தானே? ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா இன்னும் நம்மளுடைய ப்ரேயர் லைஃப்பை வந்து அதிகம் பண்ணணும். இவ்வளோ போதாது, இன்னும் நம்மளுடைய லைஃப்பில் வந்து ப்ரேயரை தான் நம்ம அதிகமாக்கணும். ஆக்கும்போது இன்னும் நம்மளுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நல்லா இருக்கும். ஒரே ஒரு வேர்டு நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கல பாருங்க. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று பதினொன்று பத்து சாரி பத்து. அவர் விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. உண்மையிலே அப்படிதான். அந்த லெவன்த் வேர்டு பாருங்க, பதினாலாவது வசனம் பாருங்க. அந்த பெண்ணை ஹல்லேலூயா. நம்மளை எப்படி சொல்லியிருக்கிறாங்க? ஒரு வியாபார கப்பல் அப்படின்ட்டு. கப்பல் என்ன இப்போ இப்படி கப்பல் கப்பல்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? நம்மளை வந்து வேதத்தில் நம்மளை அப்படி சொல்லியிருக்குது. கப்பல் கப்பல் அந்த காலத்தில் தாவீது ராஜா நிறைய கப்பல்கள் எல்லாம் கட்டி என்ன பண்ணாங்க, அவர் வியாபாரத்தை வந்து தொடங்கினார். நிறைய கப்பல்கள். இப்போ கூட நிறைய கப்பலெல்லாம் ஒரு ஒரு கப்பலுக்கும் ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன டைட்டானிக்கு, பேர் எல்லாருக்கும் கப்பல்னா பேர் தெரியுமான்னா டைட்டானிக்கை தான் பிள்ளைங்க முத கொண்டு சொல்லுவாங்க. என்ன அந்த கப்பலுக்கு பேர் டைட்டானிக், அதே மாதிரி இன்னும் கொலம்பியா, அது மாதிரி ஒரு ஒரு பேரில் இன்டர்நேஷ்னல், அந்த மாதிரி நிறைய நிறைய பேர்கள் வச்சு ஒரு கப்பலுக்கு அவங்க வந்து பேர் வைக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய லைஃப்பில் ஒரே ஒரு கப்பல் தெரியாது. என்ன கப்பலுங்க? நம்ம நம்ம கிறிஸ்டியன் லைஃப்பில் ஒரு கப்பல் இருக்குது, விசுவாச கப்பல். நீங்கள் ரொம்ப ஸ்பிரிச்சுவல் லேடிஸ், கரெக்டாகவே சொல்லிட்டீங்க. நம்ம நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சது அந்த விசுவாச கப்பல். என்ன அந்த விசுவாச கப்பல்? நம்ம யாரு? விசுவாச கப்பல். அப்போ நம்ம எப்படி இருக்கணும் நம்மளுடைய லைஃப்பில், நம்ம அந்த விசுவாசத்தை நம்ம எப்படி காத்துக்கொள்ளணும்? ஏன்னா பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இல்லையா? காலைல கூட நம்ம இந்த பிரச்சனைகளை பற்றி நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த பெண்கள் அந்த பிரச்சனையை எல்லாத்தையும் எப்படி, அந்த சோதனையை அவங்க என்ன பண்ணுவாங்க? சாதனையாக மாற்றுவாங்க. சாதனையாளர்கள் தான். இப்போ எந்த இடத்துலையும் பாருங்கள், பெண்கள் தான் சாதனை படைங்க. ஒரு டுவெல்த் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்ஸ் வருது, அதில் எந்த பிள்ளை யார்? இப்போ ஆம்பளை பசங்க மார்க் எடுக்கலாம், பொம்பளை பசங்களா? பொம்பளை பிள்ளைங்க தான் நிறைய மார்க் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த பிள்ளைங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க நல்லா. நம்மளும் அதே மாதிரி தான். நம்ம லைஃப்பில் நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு வரணும்னா கொஞ்சம் ஒர்க்கு, அது மாதிரி அதில் நம்ம வந்து நல்லா கரெக்டாக நம்ம போனோம்னா நல்லா நம்ம சக்ஸஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கு எல்லாராலையும் பண்ண முடியலைன்னு நம்ம கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா லைஃப் அப்படி தான் இருக்கும் இல்லை? எல்லாம் அந்த ஒரு ரோடு, நம்ம லைஃபும் அந்த ரோடு, நம்ம பஸ்ஸில் போகிற ரோடு எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஒரு வளைவு ஒரு நெளிவு, அப்படி தானே வாழ்க்கை. அதே மாதிரி தான் வளைவு நெளிவு, அதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், இறக்கம் இருக்குது, ஏற்றம் இருக்குது, ட்விஸ்ட்டு, வளைவு நெளிவு, டேர்ன்ஸ், அதுதான் அதுதான் சொல்லுவாங்க எப்போவுமே இங்கிலீஷ்லலாம் ups and downs and twist and turns. நிறைய நம்ம லைஃப்பில் ஒரு ரோட்டில் எப்படி நம்ம எப்போவுமே நேராக போய்க்கவே முடியாது. பெண்களுடைய வாழ்க்கையும் அதே மாதிரி தான். நம்ம எல்லாரும் அதை டெய்லி டெய்லி லைஃப்பில் நம்ம எதிர்நோக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதில் என்ன செய்கிறோம்? அதை நம்ம தைரியத்தோடு நம்ம போகணும். ஏன்னா நம்ம ஒரு இப்படி விழுந்துருவோமா அப்படி அதெல்லாம் நம்ம விழுந்து விழுந்தால் நம்ம நேரான ஒரு வழியை நம்ம தே கரெக்டாக பிடிச்சிடுவோம். அதுக்கு நம்ம தான், நம்ம நமக்கு நம்ம தான் சாதனையாளர்கள். நீங்களும் அப்படி தான், நானும் அப்படி தான். முடியும், நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை. இப்படி சோர்ந்து போக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி அந்த பெண் எப்படி இருக்கிறாருன்னா, அவள் அவளுடைய ஹஸ்பண்டு, அவங்க ஹஸ்பண்டுக்கு எப்போவுமே என்னவா இருப்பாங்க? ஒரு ஊர் துணையாக இருப்பாங்க இல்லையா? ஒரு லைஃப்பில் அந்த பெண் எப்படி இருக்கணும்? ஒரு புருஷன், லெவன்த் வேர்ட் பார்த்தோம், அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவள் சம்பத்து குறையாது. இன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம ஹஸ்பண்ட்ஸோட தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம் பொதுவாக. இந்த ஆனால் நம்ம க நம்மளுடைய கணவருக்கு நம்ம எப்படிப்பட்ட ஒரு மனைவியாக இருக்கிறோம், அது ஒரு எப்பவுமே ஒரு கொஸ்டின் மார்க் தான், கேள்வி தான். நம்ம எப்படி இருக்கணும்?
அவங்க எப்பவுமே நம்மளை நம்பணும். அப்படி எப்பவுமே நம்ப முடியுமா சொல்லுங்க? நம்ம யாராவது பொய் சொல்லாதவங்க இருக்கோமா? இல்லை, எல்லாரும் பொய் சொல்கிறோம். ஏன்னா சில சந்தர்ப்பங்கள், சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி பேசத்தான் வேணும், பேசி தான் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் அந்த இடத்துலையும் நம்ம என்ன செய்கிறோம்னா, ஒரு தெய்வ பயத்தோட சில வார்த்தைகளை நம்ம அவங்களோட பேசலாம். அவங்க படிக்கல, அவனை பார்த்துட்டு ஏயா வாயா போயா அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லவே கூடாது. என்ன, ஏன்னா நமக்கு ஃபேமிலியில் நம்ம கடவுள் நமக்கு தலைமையாக இருக்கிறார் இல்லையா? ஆண்டவர் ஏசப்பா தான் நமக்கு ஃபேமிலிக்கு தலை. அந்த இடத்துல நம்ம யாரை வைக்கணும்? நம்மளுடைய ஹஸ்பண்டை வைக்கணும். இது வரைக்கும் நம்ம அப்படியெல்லாம் நம்ம செஞ்சுருக்கோமா? நம்ம நம்ம ஆராய்ச்சி பார்க்குறோம். கோபம் எந்த இடத்துல இல்லை, என்ன கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. சில ஹஸ்பண்ட் அப்படி தான். ஆனால் அந்த ஆண் ஹஸ்பண்ட்ஸ் என்னென்னா விரும்புவாங்க சில கதைகளை நம்ம மனைவிமார் நம்மளோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவார்கள். அவங்களுக்கு தெரியும், ஏம்மா இதெல்லாம் என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு தெரியாததா செஞ்சிடேன்னு. ஆனால் நம்ம கேட்கணும், செஞ்சிடவா அப்படின்னு. அப்போ அவங்க நினைப்பாங்க, என்னன்னாலும் நம்ம ஹஸ்பண்டு ஒய்ஃபு நம்மகிட்ட கேட்டு தானே செய்கிறாங்க. அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஒரு கான்செப்ட் அங்கே நல்லா ஒர்க் அவுட் ஆயிரும். ஆ என் லைஃப் என் ஒய்ஃப் என்கிட்ட கேட்டு தான் செய்வாங்க, அப்படி ஒரு இதை அவங்க மனசில் இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் அப்படி தான். ஏன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்துக்க முடியாது. வெளியே வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். ஆனாலும் அவங்க இடத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அவங்க நமக்கு நம்மளுடைய மாம்சம் அப்படி தானே, அவங்க அவங்களும் நம்மளும் ஒன்று. அந்த எபேசியரில் ஒரு வேர்ட் படிங்க. நாம் மனைவி நாம் எப்படி இருக்க வேண்டும்? எபேசியர் நான்காம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல கிறிஸ்து இருபத்தி மூணுல கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாய் இருக்கிறான், அவர் சரீரத்திற்கும் இரட்சகராய் இருக்கிறார். ஆகையால் சபையானது கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல மனைவிகளும் தங்கள் சொந்த புருஷர்களுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். நாம் அப்படிதான் இருக்கணும். நம்ம யாராவது இப்போ கீழ்ப்படியாமல் நம்ம நம்ம சொல்றோம், நாங்கள் எல்லாரும் கீழ்ப்படிஞ்சு தான் இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும், ஏதாவது இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு தவறுதல் இருக்குதா. அந்த இடத்துல தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த இடத்துல ஏசப்பா வைக்கிறோம். எந்த குறைவுகளையும் நிறைவாக்க அவரால் மட்டும்தான் முடியும். அவருடைய வாழ்க்கையில நம்ம ஏசப்பா வரும்போது எல்லா குறைவுகளும் கர்த்தர் நிறைவாக்குவார். அதுதான் வேர்ட். அந்த வேர்டில் தான் நம்ம அப்படியே நிலை நிறுத்தி நம்ம ஜெபித்து நம்மளுடைய தவறுகளை நாம் என்ன பண்ணணும், ஆண்டோட்ட சொல்லி நம்ம ஒப்புரவாகிடணும். ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குது, யாரும் சில தப்புகள் எல்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது. ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும், அவரால் ஒரு படித்தவராக இருக்கலாம், ஒரு படிக்காதவங்களாக இருக்கலாம், நம்மளை விடையும் வேலை பார்க்குறதுல கம்மியாக இருக்கலாம், நம்மளை விட சம்பாதிக்கிறதுல கம்மியாக இருக்கலாம், இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான நம்மளுடைய மரியாதையும் மதிப்பையும் நம்ம என்ன பண்ணணும், கொடுக்கணும். அது நம்ம நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய நம்மளுடைய ஒரு வேலை அது.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ வியாபார கப்பலாக இருக்கிறாள். ஆனால் அந்த வியாபார கப்பலுக்கு கர்த்தர் ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. என்ன பேர்? குணசாலியான ஒரு ஸ்ரீ. வியாபார கப்பலையாக நம்மளை வைத்து அதுக்கு பேரை சொல்லியிருக்கிறாங்க, குணசாலியான ஸ்ரீ. இன்னைக்கு இந்த நிகழ்வுக்கு தொடக்கத்திலே பாடின பாட்டு குணசாலியான ஸ்ரீன்னு தான் பாடினீங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த பாட்டு. அப்போ அது என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு ஒரு லைன்லேயுமே எவ்வளவு கரெக்டாக கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள் கொடுத்துருக்கு. நம்ம வந்து குணசாலியான ஸ்ரீயாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப நேரம் அவள் பதினைந்தாவது வசனத்தை பார்க்கும் பொழுது இரு ஆ
தன் வேலைக்காரர்களுக்கு படி அளக்கிறாள்.
பதினாறுல ஒரு
வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சைத் தோட்டத்தை நாட்டுகிறாள்.
ஆமென். நான் ஆ தலைவன் தன்னை பலத்தால் இடைக்கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். நம்ம கையை கடவுள் சொல்கிறார், ஆண்டவர் சொல்கிறார், நம் கைகளை பலப்படுத்துகிறாள் என்று. இருட்டோடே எழுந்து நம்ம எல்லாம் இன்னைக்கெல்லாம் க நம்ம ஆண்டவருக்கு பிள்ளைகளாக வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ தெரியாது. ஆனால் நம்ம நம்மளுடைய டைமில் எப்போவுமே அதிகாலையில் எழும்பி நம்ம ஜெபம் பண்ணுறோம். ஹல்லேலூயா. நீங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணுறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். என்னென்னா நம்ம லைஃப்பில் நமக்கு ப்ரேயர் இல்லைன்னா நம்ம இல்லை. வீட்டுக்காரர் வீ எழும்புறதுக்கு முன்னாடியே நம்ம எழும்பிடணும். சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எழும்பி அது ஆண்டவரை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆண்டவரை பார்க்கணும். அதுதான் நம்ம லைஃப். எவ்வளவுதான் கஷ்டமாக இருந்தாலும் அஞ்சு மணிக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு நைட்டு ஒரு மணிக்கே படுத்திருந்தாலும் ஒரு அலாரம் வச்சாது காலையில் எழும்பிடுங்க. எழும்பி நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. உங்கள் லைஃப் அப்படியே டேர்ன் ஆயிரும். அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த வேர்டெல்லாம் உண்மை. என் லைஃப்லலாம் நான் வந்து என்னைக்காவது கொஞ்சம் எங்கேயாவது மினிஸ்ட்ரிஸுக்கு போயிட்டு வந்து லேட்டானால் அதிகாலை ஜெபத்தை சேர்த்தே பண்ணிட்டு நாங்கள் படுப்போம். சரி கொஞ்சம் எழும்ப முடியாது. ஆனால் அன்னைக்கு இருக்க அந்த அந்த நாள் ஃபுல்லாகவே எனக்கு என்ன தெரியுமா, ஒரு பிளெஸ்ஸிங்காகவே இருக்காது. அந்த பிளெஸ்ஸிங்கை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நம்ம அதிகாலையிலே நம்ம என்ன பண்ணணும், எழும்பிடணும். எழும்பி நம்மளுடைய டெய்லி டெய்லி லைஃப்பில் ஆண்டவருக்கு சமூகத்தில் உட்கார்ந்து நம்ம நமக்காக ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம நம்மளுடைய ஃபேமிலிக்காக நம்மளுடைய தேசத்துக்காக நின்று திறப்பில் நின்று நம்ம ஜபிக்கிற ஒருத்தங்களாக நம்ம இருக்கணும். அப்போ தான் அந்த லைஃப் நமக்கு அது பிளெஸ்ஸிங்காக இருக்கும். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னா, கையில் எவ்வளவு தான் ரூபாக்கள் வந்தாலும் நம்ம அந்த ரூபாவில் என்ன பண்ணணும், ஹஸ்பண்டு சில இடத்துல வந்து ரொம்ப செலவாளியாக இருப்பாங்க. ஆனால் மனைவி அதை என்ன பண்ணணும், அவங்க செலவுக்கு போக டெய்லி அதுக்கு ஒரு மீதி எடுத்து வச்சு நீங்கள் பழகுங்க. சேமிக்கிற ஒரு பழக்கம் நம்ம கையில் இருக்கணும். அப்போ தான் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு வயலை விசாரித்து வாங்குகிறாள்னா ஒளியில் நம்ம வேலை பார்க்குறவங்களா இருக்கணும். எதுவாக இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், ஹஸ்பண்டும் நம்மளுமா சேர்ந்து நம்ம அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி வச்சு நம்ம கையில் கொஞ்சம் ஏதாவது மணிகள் இருக்கணும். அப்படியெல்லாம் நம்ம சேமித்து நம்ம குடும்பத்துக்கு என்ன பண்ணணும், ஏதாவது நம்ம தேவையானதை வாங்குறதை காட்டிலும் ஒரு வயலை விசாரித்து வாங்குறான்னா ஒரு வீடை வாங்குவாங்க. ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ ஒரு வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னா இப்படி தான் எல் எப்படி நம்ம எல்லா காரியத்திலும் சேமிப்பாகும். ரொம்ப நம்ம என்ன பண்ணக்கூடாது, செலவழித்து கொண்டு உதா ஊதாரித்தனமாக நம்ம இருக்கக்கூடாது. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார், நம்ம எப்படி இருக்கணும். அந்த காலத்துல எல்லாம் பாருங்க, சாப்பாட்டு அரிசியில கூட காணிக்க அரிசி எடுத்து வைப்பாங்க திருச்சபைக்காக. எதுக்காக? யாருக்காவது ஊழியங்களுக்கு கொடுக்கறதுக்காக, பாவப்பட்டவங்களுக்கு, அந்த ஏழை. அது மாதிரி நம்ம காணிக்கைகள் எடுத்து வைக்கிறதுல கூட பாருங்க, வீட்டில் ஒரு பத்து ரூபாய் அன்னைக்கு நூறுரூபா நம்ம கையில் வந்தால் கர்த்தருக்கு பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, ஒரு பாவப்பட்டவங்களுக்கும் ஒரு பத்து ரூபாய் காணிக்கை நீங்கள் வைக்கணும். அப்படியாக நம்ம சேமித்து நம்ம ஒரு ஒரு காரியங்களும் பார்க்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதெல்லாம் ஒரு பெண் செய்ய வேண்டிய கதை. இப்போ ஏதோ ஏன்னா கல்யாணம் பண்ணியாச்சு, ஒரு வீட்டில் போயாச்சு, அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி போய் அப்படியெல்லாம் அந்த இருந்த அந்த கிறிஸ்டியன் லைஃப் அது ஒரு கிறிஸ்டியன் லைஃபாகவே இருக்காது. ஒரு பைபிளிக்கல் உமனாகவே நம்ம இருக்க முடியாது. நமக்குன்னு கொடுத்த கடமையை நம்ம கருத்தாக நம்ம செய்யணும். நம்ம அதிகாலை எழும்பி விழித்திருக்கிறோம் நம்ம வீட்டில். அது மாதிரி கப்பலில் நம்ம என்ன வேலை பார்க்கவா சொல்கிறாங்க, கப்பலில் போய் வேலை பாருன்னு சொல்ல, கப்பலில் என்ன நம்ம கப்பல்னு ஏன் சொன்னாங்க, நம்ம என்ன வேலை, நம்ம குடும்பத்தை நம்ம கட்டி காக்கிற வேலை நம்ம கையில் இருக்குது. ஃபஸ்ட்டாக நம்ம குடும்ப கௌரவத்தை கட்டி காக்கணும். நம்ம புருஷன்கிட்ட நம்ம உண்மையாக இருக்கணும். புருஷன் விரும்புகிற ரெண்டே கதை, நம்ம உண்மையாக இருக்கணும், பண விஷயங்கள்லையும் உண்மையாக இருக்கணும். அவங்க அதை எதிர்பார்ப்பாங்க. ஒரு ரூபாவா இருந்தாலும் புருஷன்ட்ட அந்த உண்மையை அந்த கணக்கு வழக்க கொடுத்துடணும். இப்படிதான் இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு. இந்த நேர்மை, அந்த உண்மையை அந்த புருஷன் எப்பவுமே நம்ம கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அப்ப நமக்கு நம்ம புருஷன் நம்ம ட்ரஸ்ட் பண்ணணும். The husband must trust his wife. நம்ம நம்பணும். நம்ம புருஷனுடைய இருதயம் நம்மளை நம்ப வேண்டும். உண்மையா இருக்கணும். வேலை பார்க்கறதுக்கு எத்தனையோ பேர் நம்ம வெளியில போவோம். டெய்லி நம்ம நிறைய பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். ஆனாலும் நமக்கு நம்ம எப்போவுமே நம்மளோட உடை, பாவனைகள், நடைகள் எல்லாவற்றிலும் நாம் என்ன செய்யணும்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இருக்கணும். ஆண்டவரே உங்களை என்னை உங்கள் சால்வைக்குள்ளால மூடி பாதுகாத்து கொள்ளுங்க. நான் ஒரு வேர்ட் சொன்னேன். நம்ம என்னைக்கு எங்கே போனாலும் நம்ம லேடிஸு எப்போவுமே நம்ம முக்காடு போட்டு போனோம். ஆனால் ஆண்டவரே உங்கள் சால்வையை என் மேலே மூடிருங்க, யாருமே என்னை பார்க்க வேணாம், நானும் கர்த்தரும் என்னுடைய குடும்பமும். பெண்கள் நம்ம அப்படிதான் இருக்கணும். நானும் என் கர்த்தரும் என் குடும்பமும். அப்படி இருந்தால் நம்ம லைஃப் எப்பவுமே பிளஸட்.
அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க, ஸ்கூலுக்கு காலேஜஸ்லாம் போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க. அந்த டீனேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா கஷ்டப்பட்டு படித்து ஒரு வேலைக்கு போவாங்க. ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு அப்பா அம்மா கிட்ட கூட பேச அவங்களுக்கு இப்போ டைம் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இப்போ மொபைல் ஃபோன்லேயே தான் அவங்க டைமை வேஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்க வாங்குகிற சம்பளத்தை கூட என்னன்னு சொல்ல மாட்டாங்க. பிள்ளைகளுக்கு இப்போ ஆம்பளை பிள்ளைகளை பெற்றவங்களும் அப்படி தான். ஃபோன் இப்போ மாடியில் பிள்ளைங்க இருந்தால் வான்னு கூப்பிட்டா காது கேட்காது. இந்த காலத்தில் ஃபோன் பண்ணி மக்களே வாரியா சாப்பிட, மக்களே வாரியா அப்படி கூப்பிடும். இப்போ அப்படி அந்த மொபைல் ஃபோன் வந்து அப்படி வந்து பிள்ளைங்களை அப்படியே ஆட்கொண்டு தான் வச்சுருக்குது. அது ஒரு விதமான ஒரு பிசாசு. ஆனால் அதுக்கெல்லாம் கூட நீங்களாகணும். ஒரு பிள்ளைகளை வளர்ப்பதிலும் நாம் ரொம்ப ரொம்ப கருத்தாக இருக்கணும். உன் பிள்ளை யார்கிட்ட பேசுகிறா, பிள்ளாடி உள்ள பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்குன்னு நம்ம நினைப்போம். அந்த பிள்ளை ஃபோனில் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்குது, ஃபோனில் பேசுதா, படிக்குதா, என்ன படிக்குது, இவன் யார்கிட்ட பேசுகிறான், இவன் பேசுறது ஆணும் சரி பொண்ணும் சரி, இந்த பிள்ளை யார்கிட்ட பேசுது, ஆம்பளை பிள்ளைய வச்சிருக்கவங்க இந்த பிள்ளை யார்கிட்ட பேசுகிறான், அதை நம்ம பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அதனால பிள்ளைகளுக்கு என்ன ஆயிரும், அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஒரு மாற்றம் வந்துடும். உண்மையான ஒரு பிள்ளைகளா அம்மா அப்பாவுக்கு இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன பிள்ளைகளை கூட நம்ம எங்கே போனாலும் இன்னைக்கு இந்த சின்ன குழந்தைகளை கூட நம்ம எப்படி பார்த்துக்கணும், it's a bad touch and good touch எது நம்ம சொல்லிக் கொடுக்கணும். தெரியாது நிறைய பிள்ளைங்களை வந்து அந்த ஒரு மாதிரிப்பட்ட ஒரு ஒரு அலக்களிப்புக்கு பிள்ளைங்க வந்து இப்போ வந்து ஆட்கொள்ளப்படுகிறாங்க. ஏன்னா இந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த வாலிப பிள்ளைகளும் அப்படிதான், வயசானவங்களும் அப்படிதான். பெண் குழந்தைகளெல்லாம் நீங்கள் உங்கள் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துருங்க. ஆம்பளை பிள்ளைங்களையும் அப்படிதான், யார்கிட்டையும் பேசக்கூடாது. என் பையன்கிட்ட நான் சொல்லுவேன், உனக்கு ஃப்ரெண்டு, உனக்கு அம்மா, உனக்கு டீச்சர், கடவுளுக்கு அப்புறம் நான் தான். நீ சிரிக்கணும்னா என்கிட்ட தான் சிரிக்கணும், நீ அழுகணும்னா என்கிட்ட தான் அழுகணும். ஏன் தெரியுமா? வயசுக்கு வரும்போது சில மாறுதல்கள். நீ கடவுளுக்குள்ளான மூன்று வேளை நல்ல காலைல எழும்பணும்னு கேட்கறது, நீ டீ குடிக்க ஜெபம் பண்ணினியா, நீ ஜெபம் பண்ணு, ப்ரேயர் பண்ணணும். ப்ரேயர் பண்ணணும்னா நம்ம லைஃப்பில் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் நம்மளுடைய வேலை. வியாபார கப்பல் ஆகிய இப்போ நம்மளுக்கு என்ன கப்பல், இதுதான் நம்ம வீடு. வீடு நோவாக்குள்ள நோவா தான் முதல்ல கப்பல் செய்யறதுக்கு கர்த்தரால் சொல்லப்பட்டவர். ஏ சொன்னார், கர்த்தர் பேசினார், நீ ஒரு ஒரு என்ன பண்ணு, ஒரு பேழையை செய்யின்னு. நம்மளை வியாபார கப்பலாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த பேழை, பேழைன்னு சொல்றது சர்ச்சு. சர்ச்சுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகள் நம்ம ஆண்டுக்க வருகையில் நம்ம எல்லாரும் நம்ம எடுத்துக்கொள்ளப்படணும். நம்ம பிள்ளைங்க, அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும், நம்ம வசனத்தை தியானித்து உட்வாங்கி அதை நம்ம அபியாசப்படுத்திக் கொள்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிள்ளைகளை வளர்ப்பதில் நமக்கு ரொம்ப எதனாலும் இப்போ கூகுளுக்கு தான் சர்ச் பண்ணாங்க. ஆனால் பைபிளில் இருக்க, நீ உன் பிள்ளையை நீ எப்படி வளர்க்கணும், உன் வாலிப பிள்ளையை நீ எப்படி வளர்த்துக்கணும், தம்பி தங்கச்சிங்க எப்படி இருக்கணும்.
அதை நம் அதெல்லாம் நம்மளுடைய வேலை. நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கிற வேலை நம்மளோடது. ஆம்பளை பிள்ளைகள்னு யாரும் நம்ம லீனியண்டாக இருக்கக்கூடாது. அவன் யார்கிட்ட பேசுகிறான், அவனுடைய வேலை என்ன, அவன் படிக்கிறானா, அவன் எவ்வளோ மார்க் எடுக்கிறான், போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்கு ஏன் இந்த டிஃப்ரெண்ட் வந்தது நம்ம பார்க்கணும். அதெல்லாம் நம்ம வேலை. ஒரே வீட்டு வேலை, அது வேலை, இது வேலைன்ட்டு பிள்ளைகளை, இது நம்மகிட்ட கடவுள் தந்திருக்க பொறுப்புகள் இதெல்லாம். அதனால நிர்விசாரமாக நம்ம இருந்துடவே கூடாது. ஏன்னா கா நாட்கள் பொல்லாதவைகள் இல்லையா, காலங்கள்லாம் பொல்லாதவைகளாக இருக்கிறது. என்னுடைய டெய்லி லைஃப்பில் நான் அப்படி தான். என் பிள்ளைங்கிட்ட சொன்னி, டெய்லி நீ ப்ரேயர் பண்ணுறியா? என் பை சின்னவன்ட்ட சொன்ன, நீ மூணு வேளையும் ஜெபம் பண்ணு. அவன் என் பையன் படிக்கிற டைமில் அவனுக்கு எழுத படிக்க தெரியாது, எழுத படிக்க தெரியாது. பத்தாம் கிளாஸ் வரைக்கும் அவனுக்கு யாரும் ஒன்றுமே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஃபீஸ் எல்லாம் கரெக்டாக கேட்டால் சொல்லுவாங்க. ஆனால் பிறகு பிறகு எயிட் ஸ்டாண்டர்ட் வரும்போது இவன் கம்மியாக படிக்கிறான். ஆனால் வந்து இவனுக்கு வந்து சென்டம் எடுக்கிறது எங்கள் க ஸ்கூலில் இவனை மாதிரி ஒரு நாலஞ்சு பிள்ளைங்க கொஞ்சம் படிப்பு கம்மியாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், ஒத்துக்க மாட்டோன்ட்டாங்க. அப்போ தான் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இவங்க பாடம் சொல்லி கொடுப்பாங்களா? படிக்காதவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க டீச்சர்ஸ் படிக்காதவங்களுக்கு தான் சொல்லிக் கொடுப்பாங்க, படிக்கிறவங்க மட்டும்தான் மேலே வரணுமா? அப்போ என் ஆண்டவர் சொன்னார், நீ சொல்லிக் கொடு அப்படின்னு. அவனுக்கு டீச்சராக பிறகு நான் தான் இருந்தேன். இவனுக்கு எயிட் ஸ்டாண்டர்ட் இடம் கொடுக்க மாட்டேன், வேற ஸ்கூலில் போடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு இவன் எயித்து பாஸ் பண்ணி ரிசல்ட் கொடுத்துட்டாங்க, படிச்சாச்சுன்ட்டு. அப்புறம் நைன்த் இல்லாமல் டைரெக்டாக இவன் டைரெக்டாக இவன் டென்த்தில் போய் இவன் அப்ளை பண்ணான், டென்த் இவன் பாஸ் ஆனான். அப்புறம் லெவன்த், அப்புறம் டுவெல்த். ஒரு நாள் ஒரு சர்ச்சில் நாங்கள் போய் காணிக்கை போட்டுட்டு வரும்போது அவங்க ஹெட் மிஸ்டர்ஸ் அங்கே வரணும், வந்து பார்த்துட்டு, நீங்கள் இங்கே சர்ச்சுக்கு வந்திருக்கீங்க, லோகேஷ் எப்படி இருக்கிறான் அப்படின்னு. நல்லா இருக்கிறான். அவன் எங்கே படிக்கிறான் இப்போ? அது காலேஜில் படிக்கிறான். என்ன படிக்கிறான்? அப்போ பிஏ ஃபஸ்ட் இயர். அப்படியா அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம நினைப்போம் ஒன்று, நம்ம ப்ரேயர் பண்ணா, நான் அவன்கிட்ட சொல்லுவேன் ஒரு வார்த்தை, நீ எனக்கு எப்போ நீ படிக்க உனக்கு முடியல கேளு, எனக்கு ஒத்தாசை பர்வதனுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமி உண்டாக்குன கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். பிள்ளைகளுக்கு அப்படி நீங்கள் சொல்லிக் கொடுங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ப்ரேயர் பண்ணணும். நீ பெரிய காலேஜ் படிக்காண்டா, கலெக்டர் படிக்காண்டா, டாக்டர் படிக்காண்டா, நீ பைபிளை வாசி, நீ பைபிள் வாசி, நீ பைபிளுக்கு எழுது, பைபிள் தான் எல்லாமே. வேற நீ என்ன படிக்காம இருந்தாலும் பரவாயில்ல. நான் இப்போ சொன்னேன் என்ன படிக்கலாம்னு பரவாயில்ல, நீ பைபிளை படி. ஆஸ் அ டாக்டராக இருந்த நான் எல்லாத்தையுமே வேண்டாம், என் ஆண்டவருக்கு அன்பை பார்த்து நான் வெளியே வந்துட்டேன். என்ன வேணா சொல்லிட்டு போட்டு, அது எனக்கு என்ன தெரியுமா, அவங்க சொல்றது காதே கேட்கக்கூடாது, ஆண்டவர் மட்டும்தான் பார்க்கணும். என் பிள்ளைங்கள்ட்ட சொல்ல, நீ ஆண்டவரை மட்டும் பாரு. ஒரு ஒரு காலத்து சாட்சிகள்லாம் அப்படி. இது நம்ம கையில கொடுத்த ஒரு கடமை. நம்ம இப்படி தான் இருக்கணும். நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம செய்யணும், ஏதாவது நம்ம செய்யணும். அதே மாதிரி சபைக்கு நாம் ஒரு என்ன செய்யணும்? காவலாளியாக இருக்க வேண்டும், ஒரு தூண்களாக இருக்க வேண்டும். பெண்களாகிய நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு கடமை.
சபையில் ஆட்களை கொண்டு சேர்க்கணும். நம்ம எல்லாம் ஒரு மிஷினரிஸ். பெண்கள் எல்லாம் என்னது, நம்ம வீட்டில் நம்ம இல்லைன்னா அந்த வீட்டுக்கே அழகு இல்லை, சர்ச்சுக்கு நம்ம வேணும். ஆண்டவரே பெண்களை ஒரு பொக்கிஷமாக தான் வச்சிருந்தார். பெண்களை காப்பாத்துங்கன்னு தான் சொல்லுவாங்க. எங்க பொம்பளைங்களை காப்பாத்துங்க, ரெஸ்கியூ பண்ணுங்க. ஒரு டைட்டானிக் கப்பல் உடஞ்சப்போ ஃபர்ஸ்ட் அப்படியே ரெஸ்கியூ பண்ணதே பொம்பளைங்களை தான். ஏன்னா பெண்களை எல்லாரும் ஃபர்ஸ்ட் பாதுகாப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு பொண்ணு இருந்தால் அந்த குடும்பத்தை காப்பாத்திரும். முதல்ல அவங்கள காப்பாத்துப்பா, உங்க முதல்ல அவங்கள காப்பாத்துங்க, ரெஸ்கியூ பண்ணுவாங்க. கர்த்தரும் பெண்களை ரொம்ப ஆசைப்பட்டு அவர் ஒரு பொக்கிஷமாக தான் நினைச்சிருந்தார். குடும்பத்தை கட்டு வைக்கிற பொறுப்பை நம்ம கையில தந்திருக்காங்க. நம்ம நம்ம இன்னைக்கு ஆறாயிரம் நம்ம எந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கிறோம்? கடவுள் சொன்னதை எல்லாம் நம்ம கை கடைபிடிச்சிருக்கிறோமா? டெய்லி டெய்லி நம்ம ஜெபம் பண்றோமா? ஜெபம் ஒரு மனுஷன் அப்படியே மாற்றி அமைச்சிரும். நம்ம நம்மளை எப்பவுமே ஆண்டுக்கு முன்னாடி நம்ம தாழ்த்தணும். நம்ம பிள்ளைகளை நம்ம கரெக்டாக கொண்டு வந்தோம்னா நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க? நீதிமொழிகள்ல இருக்கு, நம்ம பாக்கியவதி என்பார்கள். அவர் புருஷனும் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாவற்றையும் பார்க்கிலும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான். சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். ஆமென். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். எவ்வளோ அழகான வேர்டுங்க. இதெல்லாம் நம்ம டெய்லி டெய்லி நம்ம படிக்கணும். நம்ம டெய்லி டெய்லி நம்ம படிக்கணும். படித்து இதில் இருக்கக்கூடியது இந்த கருத்துக்கள் நம்ம மேலோட்டமாக இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது நீங்கள் படிக்கும்போது கர்த்தர் நம்ம லைஃப்பில் நம்ம எந்த இடத்துல நம்ம கரெக்டாக இல்லை நம்மளை கட்டு வைப்பார், நம்மளை பில்ட் பண்ணுவாங்க. டெய்லி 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 நம்மளை என்ன பண்ணுவாங்க, கட்டு வைப்பாங்க. நம்ம என்ன செய்வோம், நம்ம குடும்பத்தை கட்டுவோம், நம்ம பிள்ளைகளை கட்டி எழுப்புவோம், சபைகளை கட்டி எழுப்புவோம். சபைகளுடைய ஊழியங்களுக்கு நாம் என்ன செய்வோம், ஒரு துணையாக இருப்போம். சபைகளுக்கு கொடுத்து ஆண்டு கொடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், போகிற இடங்கள்லாம் நம்ம சுவிசேஷம் பண்ணுவோம். நம்ம எல்லாரையும் கர்த்தர் ஒரு மிஷினரியாக தான் அவர் ஆசைப்பட்டார். நினைப்பாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆ நான் வந்து குடும்பமே இல்லை, நான் தனியாக இருக்கிறேன். ஒரு வயசான எண்பத்தி ரெண்டு வயதான ஒரு மரியாள்னு ஒரு பாட்டி எவ்வளவு வயசுல வரைக்கும் அவங்க ஜெப ஆலயத்திலிருந்து ஜெபிச்சாங்கன்னு நம்ம பைபிளில் இருக்கு. உங்களை எல்லாம் எங்களுக்கு ஒரு ஜெப வயதான தாய்கள் இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா உண்மையிலே நீங்கள்லாம் எங்களுக்கு ஒரு ஜெப தாய் தான். எங்களுக்காக நீங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணும்போது எங்கள் லைஃபும் சரி, உங்கள் லைஃப், உங்கள் பிள்ளைங்க பிள்ளைங்க லைஃப் ஆசீர்வாதமாக இருக்கும். இப்போ நம்ம யாரையாவது பார்த்தானா அவங்க வெல்டுவாக இருப்பாங்க. நினைப்போம், ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியை பாருங்கள், எங்கள் பிள்ளைங்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, நல்ல நிலைமையில இருக்கிறாங்க, எப்பமா தான் வருவாங்க. அது ஏன் தெரியுமா அப்படி இருக்கிறாங்க? இவங்க பெற்றோர்கள் இவங்களுக்காக த மூதாதையர்கள் பண்ண ஜெபங்கள் இன்னைக்கு அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நம்ம பண்ணுற ஜெபங்கள் நம்ம பிள்ளைங்க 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 எத்தனை சந்ததிகள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும்.
அதுதான் நம்மள ஒரு குணசாலியான ஸ்திரீனா இதை விலையேறப்பெற்ற முத்துகள். இப்படிதான் நம்ம இருந்தா கர்த்தர் நம்மளை என்ன பண்றாங்க, நம்மளை நம்மளுக்குன்ட்டு ஒரு பேர் கொடுத்த குணசாலியான ஸ்திரீ. நாம் ஜெபிக்கும் போது, அதனால நீங்க ஒரே ஒரு ஒரு டூ மினிட்ஸ் நம்ம எப்படி நம்ம ஜெபிக்கணும். நிறைய பேர் நம்ம வந்து ஜெபிக்கிறது வந்து என்னமோ நம்ம என்னமோ நினைக்கிறோம். ஜெபங்கள்ல தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட். அந்த ஒரு வேர்ட்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன். முழங்கால்களை கர்த்தருக்காக நாம் என்ன பண்ணணும், முடக்கணும். நம்ம பேசும் கர்த்தரோடு நம்ம பேசுகிற பெண்களாக நாம் இருக்க வேண்டும். பாலைவனம், நம்ம ஜெபங்கள் என்ன செய்யும் என்றால் பாலைவனம் போன்ற ஒரு வாழ்க்கை என்னமாகுமா, மலர செய்யுமா. எப்படிதான் ஒரு வாழ்க்கை பாலைவனமாக இருக்கலாம், நம்ம இருக்கிற இடம் பாலைவனமாக இருக்கலாம். நம்ம ஜெபம் பண்ணும்போது அது என் பாலைவனத்தையே மலர செய்யுமாம் அந்த ஜெபம். அடுத்தது புயல், புயல்களை கூட என்ன செய்யுமா, அது அழகான அமர்ந்த நீரோடையாக மாற்றி விடுமா. புயல் போன்ற பிரச்சனைகள், காட்டு புயல் என்ன வரட்டும், நீ ஜெபம் பண்ணேன்னு வந்தா அது எல்லாமே தெளிந்த நீரோடைய போல ஆயிரும். ஜெபத்துக்கு இருக்கிற வல்லமை ப்ரேயர் தான், எதுக்கு எடுத்தாலும் ப்ரேயர். அது மாதிரி நம்ம என்ன, நம்ம ஜெபம் பண்ணுற நம்ம பேசவே மாட்டோம், நம்ம பேசிக்கிட்டு இருக்கவே மாட்டோம். யார் என்ன சொன்னாலும் அதுக்கு வாக்குவாதம் கூட பண்ண மாட்டோம். நம்ம என்ன செய்வோம், செயல்படுவோம். எப்படி செயல்படுவோம்? ஜெபத்தால். நம்ம ஜெபம் பண்ணுவோம், அங்கே நம்ம நினைக்கிற காரியங்கள் நடந்துடும். நம்ம போய் யார்ட்டையுமே பேசவே வேண்டாம். ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட நீங்கள் ஒரு காரியத்தை பேசணும்னு நினைங்க, அன்னைக்கு அது பேச முடியாதுன்னு நம்ம முடியாது, அவர் ரொம்ப கோபமாக இருப்பார். ஆனால் நினைக்கிறேன், ஆண்டவரே இவங்கள்ட்ட நான் அதை பேசணுமேன்னா அவங்களே அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்துடுவாங்க. அதுதான் ப்ரேயர். என்னுடைய லைஃப்லேயுமே அதே மாதிரி தான். என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் ஏதாவது பேச முடியாதுன்னா, ஆண்டவரே நான் இதை பேசணுமேனா அவங்களே அந்த வியூ வந்துடுவாங்க. நினைப்பேன், ஆண்டவரே நீங்கள் நல்லவர்ப்பா, நான் பேசுகிறத காட்டிலும் நீங்கள் பேசினா நல்லா இருக்குமேப்பா, என் குடும்பத்துக்கு சமாதானம் வருமே, ரொம்ப நல்லா. அப்போ உடனே நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, thanks அப்பா, ஏசப்பா தேங்க்ஸ்ப்பா. Thanks giving இருக்குது பாருங்க, அதை மாதிரி ஸ்தோத்திர பலிகளை இடுகிறவன் அதுதான். நம்ம ஆண்டவருக்கு எப்பவுமே ஸ்தோத்திர பலிகள் சொல்லணும், எப்பவுமே thanks, thanks giving prayer. எப்பவுமே ஆண்டவரே நன்றிப்பா, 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 ஸ்தோத்திர பலிகள், நன்றி பலிகளை நீங்கள் செலுத்தி பாருங்க, அப்படியே உங்கள் லைஃப் அப்படியே ரொம்ப அழகாக மாற்றிடுவார் ஆண்டவர். அதனால் நம்ம ஜெபங்கள் எப்பவுமே நம்ம என்ன ஞானத்தோட நம்ம செயல்படணும். ஜெபம் வந்து பண்ணும்போது நமக்கு ஞானத்தை கர்த்தர் கொடுப்பார், ஞானத்தால் நம்ம செயல்படுவோம். அதே மாதிரி நம்மளுடைய நம்மளை என்ன செய்வாருன்னா நம்ம வார்த்தைகள் உயிர்ப்பிக்கிறதாக மாற்றுவார். என்ன இவளெல்லாம் நான் ஒன்றுமே இல்லை, ஆனால் அவள் ப்ரேயர் பண்ணு பாரு, ப்ரேயர் எல்லாரும் நம்மகிட்டே ப்ரேயர் பண்ண சொல்ல, சிஸ்டர் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு. இந்த ப்ரேயர் அப்படி நம்மளை உயர்த்தும். கர்த்தருக்கு முன்பாக நம்ம எல்லாரும் நம்மளோட நம்மளை நம்ம சொந்த சரீரத்தை ஜீவ பலியாக நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னு வைங்களேன், நம்ம லைஃப்பில் ஒன்றுமே இல்லை.
ஹல்லேலூயா. கேட்குறீங்களா? நீங்கள் எல்லாரும் ஒரு முடிவுக்கு வாங்க. நம்ம குணசாலியான ஸ்திரீ தான். நம்ம நம்ம எப்படி நம்ம முழங்கால்களை என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு முன்பாக முடக்கணும். முடக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. பேசலாம்.
இந்த நாளிலும் இந்த நாளிலும் இந்த ஆண்டிலே பெண்கள் பண்டிகையை செந்நெல்மாநகர் திருச்சபையில் லூக்கா ஆலயத்திலே வைத்து நடத்தி தரும்படி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார். கர்த்தருக்கு என்ன செய்ய கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இயற்கைகள் ஒரு விஷயம் நம்மளை என்ன செஞ்சுச்சு, பயமுறுத்துச்சு. நீங்கள் பயந்தீங்களோ இல்லையோ, நானும் பயந்தேன். செந்நெல் மாநகரத்தில் கர்த்தருடைய ஜெப கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்னார், ஞாபகப்படுத்தினது எப்படியாவது என்ன செய்வேன், நடக்கிற வேலையில் என்ன செய்ய இயற்கையை சாதகமாக்கி தருவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார், சாதகமாக்கி தந்திருக்கிறார். அதற்கு என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். அதே போல் மற்ற எல்லா காரியங்களையும் நமக்கு என்ன செய்ய, உணவுலேருந்து பிரைஸ் காரியங்கள் வரைக்கும் ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சார், நேர்த்தியாக எல்லாவற்றையும் உங்களுடைய உள்ளத்துக்கு ஏற்றபடி தந்திருக்கிறாரா? ஆமேனா இல்லையா? ஆ தந்திருக்கிறார். அதற்காக கர்த்தருக்கு என்ன செய்கிறேன், நன்றி சொல்லுகிறேன். இதற்கென்று கொடுத்தவங்க, உழைத்தவங்க, ஜெபித்தவங்க, ஆலோசனை கொடுத்தவங்க.